ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்க இருக்கிற நிலையில இன்னைக்கு திடீர்னு பனையூர்ல இருந்து மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு முக்கிய உத்தரவு பறந்திருக்கு. அதாவது மாநாடு சம்பந்தமா நிர்வாகிகள் அடிக்க போற பேனர்கள்லையும் போஸ்டர்கள்லையும் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படிங்கிற வாக்கியம் கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவுரை தான் பாத்தீங்கன்னா தலைமை இடத்துக்கிட்ட இருந்து எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் போயிருக்கு. தலைமை இடத்துக்கிட்ட இருந்து வந்திருக்கிற இந்த ஒரு முக்கியமான மெசேஜை பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய மாவட்டத்துக்குள்ள வர்ற நிர்வாகிகளுக்கு வாட்ஸ்அப் மூலமா பாஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போதைய அரசியல் சூழல்ல தவெக நிர்வாகிகளுக்கு பனையூர்ல இருந்து பாஸ் செய்யப்பட்டிருக்கிற இந்த ஒரு மெசேஜ் முக்கியமான ஒன்னா பார்க்கப்படுது. ஏன்னா தளபதி விஜய் அவர்களை என்டிஏ கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு பாஜகவும் ஏடிஎம்கேவும் தீவிரமா செயல்பட்டு வராங்க. பாஜக தான் எதிரி அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் சொன்ன பிறகும் கூட அமித்ஷா விஜய் மேல விமர்சனம் வைக்கிறதே இல்ல. ஒரு பிரம்மாண்ட கட்சி எங்களுடைய கூட்டணிக்கு சரியான நேரத்துல வரும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் பேசிட்டு வராரு. தளபதி அவர்களோட கூட்டணி பேசுறீங்களா அப்படிங்கிறதுக்கு தேர்தல் வியூகங்களை வெளியில சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி அவர்கள். இந்த ஒரு நிலையில தான் நேத்து பனையூர்ல ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா தலைமையில நடந்த நிர்வாகிகள் கூட்டத்துல மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படிங்கிற வாசகத்தை போஸ்டர்கள்லையும் பேனர்கள்லையும் பயன்படுத்த சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்துல தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜானும் பங்கேற்றிருக்காரு. பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு அறிவிச்சிட்ட நிலையில பாஜகவோட கூட்டணியில இருக்கிற யார் கூடயுமே சேர மாட்டோம் அப்படிங்கிறது தான் தாவேகாவுடைய முடிவு. அதனாலதான் தளபதி விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்தி செயற்குழுல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இதை தொடர்ந்துதான் மாநாட்டு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. ஆகஸ்ட்ல மதுரையில மாநாட்டை முடிச்சிட்டு செப்டம்பர்ல சுற்றுப்பயணத்தையும் தளபதி அவர்கள் தொடங்க போறாரு. ஆக மாநாட்டுடைய மைய தீமாவே தளபதி அவர்களை முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்துறது தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க பனையூர் வட்டார மக்கள். தளபதிய மாநாட்டுல உறுதியா முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்துறது மூலமா தளபதி அவர்களை தொடர்ந்து கூட்டணிக்கு அழைக்கிற ஏடிஎம்கே பாஜக தலைகளுக்கு செக் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சுற்றுப்பயணத்தையும் தளபதி அவர்களை மட்டுமே மையப்படுத்தி அவருடைய இமேஜை மட்டுமே பயன்படுத்தி Stalin versus Vijay, D M K versus தவெக அப்படிங்கிற கதையை உருவாக்குறதுக்கும் மாநாட்டுல செட்டிங் செய்ய போற அந்த தீமே உதவும் அப்படின்னு கணக்கு போட்டுட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.